கிழமையிலே கண்ணம்மா எந்த கிழமையடி, அந்த ஏழு கிழமையிலே கண்ணம்மா எந்த கிழமையடி, இது எந்த கிழமையடி பாவியம்மா எப்ப பிடிப்பானடி, இது எந்த கிழமையடி பாவியம்மா எப்ப பிடிப்பானடி, எந்த கிழமையடி பாவியம்மா எப்ப பிடிப்பானடி, எந்த கிழமையடி பாவியம்மா எப்ப பிடிப்பானடி. இது ஆடுற நடமெல்லாம் கண்ணம்மா பாடுற பாட்டியெல்லாம், நாங்க ஆடுற நடமெல்லாம் கண்ணம்மா பாடுற பாட்டியெல்லாம். இது அத்தனை விஷமடி ஒரு நாள் சென்று மடிவமடி, இது அத்தனை விஷமடி ஒரு நாள் சென்று மடிவமடி. இந்த வீடு வர உறவு, வீடு வரை உறவு கண்ணம்மா வீதி வரை மனைவி, எனக்கு வீடு வரை உறவு கண்ணம்மா வீதி வரை மனைவி. இது காடு வரை பிள்ளை கண்ணம்மா கடைசி வரை யாரும், ஒரு காடு வரை பிள்ளை கண்ணம்மா கடைசி வரை யாரும், இந்த காடு வரை பிள்ளை கண்ணம்மா கடைசி வரை யாரும், ஒரு காடு வரை பிள்ளை கண்ணம்மா கடைசி வரை யாரும். பாவையா பார்வதியா, பார்வதியா பார்வதியா, தேவி பார்வதி என்பதே பரிவாரையில மாடு பார்வதி என்பாரே என்பாரே.
இவள் தேவி பார்வதி எம்மன்னி வடிவழகி மாதி பார்வதி எம்பாடி எம்பாடி எனக்கு சாதி மல்லிகை முல்லை இந்த சாதி மல்லிகை முல்லை சந்தன கலவை பூசி எனக்கு சாதி மல்லிகை முல்லை சந்தன கலவை பூசி இந்த சந்தன கலகம் பூசி கங்கர மலைகளை கல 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 கங்கர மலைகளை கல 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 கங்கர மலைகளை கல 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 முடிய தோட்டி
ஓம் சக்தி ஓம் சக்தி அம்மா தட்டி தட்டி என்று கோவில் உலகமாதா அம்மா தட்டி தட்டி என்று கோவில் சுத்தி வந்து உன்னை கத்தி கத்தி கதறுகிறேன் முத்துமாரி எமக்கு சித்தி புத்தி தந்த அருள்வா முத்துமா.
ஏன் என்னடா எல்லாத்தையும் கேட்டுதான் கேக்குதா குருதானே கேக்குதா குரு. தத்தி தத்தி என்று கோவில் சுத்தி சுத்தி வந்து உன்னை கத்திய கதறுகிறேன் முத்துமாரி எனக்கு சித்தி புத்தி தந்த அருள்வாய் முத்துமாரி.
அம்மா அம்மா தட்டி தட்டி அம்மா கண்ணாயிரம் கோவில் சுத்தி சுத்தி வந்து உன்னை கத்தி கத்தி கதறுகிறேன் முத்துமாரி எமக்கு புத்தி புத்தி தந்த அருள்வாய் முத்துமாரி.
அம்மா தத்தி தத்தி என்று கோவில் சுத்தி சுத்தி வந்து உன்னை கத்திய கதறுகிறேன் முத்துமாரி எனக்கு சித்தி புத்தி தந்த அருள்வாய் முத்துமாரி. கண்ணாயிரம்
கண்ணாயிரம் படைத்த காளியம்மா கந்தன் கந்தன் தனக்கு முதலாளியம்மா.
கண்ணாயிரம் படைத்த காளியம்மா கரை கண்ணாயிரம் படைத்த காளியம்மா கரை கண்ணன் தனக்கு முதலாளியம்மா.
அம்மா எல்லாம் உயிர்கள் உன்னால் கூடுதம்மா.
கூகுதம்
ஓ சக்தி ஓ சக்தி ஓ சக்தி.
வாடி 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 வாடி.
வாமா வாமா வாமா.
சௌக்கியமா இருக்கிறியா?
நான் எந்த ஊரும் இல்லம்மா, இரு வாரேன் இருமா.
சந்தோஷமா இருக்கிறியா? ரொம்ப நாளாய் மாதிரி பார்த்து என்னடி
நீயே ஒரு பெண், நான் யாரு?
ஏ பொட்டல் பொட்டல் சொல்லி பையன் இல்ல பொட்டல் சொல்லி பையன் மறுபடியும் இடும்பு பொண்ணு.
அதுக்கேத்த மாதிரி சாரி, அதுக்கேத்த மாதிரி மாத்திக்க விட. நான் தான் மாற்றி சொல்றேன். ஆ
சரி, டாக்டர் மாதிரி பேசிக்கிறேன். வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம்மா.
சௌக்கியமா இருக்கிறியா?
எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் என்பதில்லை.
சந்தோஷமா இருக்கிறியா? எந்த எல்லா காதுல ஒண்ணு போச்சு. இதுக்கப்புறம் கொடுத்துருவோம் காசு. இதுக்கப்புறம் காசு கொடுத்துருவோம் உனக்கு. காசு இதுக்கப்புறம் கொடுத்துருவோம் நானு. இல்ல எல்லாம் காதுல ஊந்து போச்சு. இதுக்கப்புறம் காசு கொடுத்துருவோம் உனக்கு. நன்றி.
கேட்டிருக்கா அப்படியா?
ஆ இது கேட்காத, நான் இது கேட்காத இருப்பேன் நானு. காசு கேட்டேன் ஐம்பதாயிரத்தை இதுக்கப்புறம் கொடுக்கணும். சரி அதை எப்படி வணக்கம் என்றால் தலை கலங்கி வணக்கம் வந்து சபையில் அமர்ந்து தூங்குறாங்க பத்தியா?
சரி. அழகு ஆ அவருக்கு அழகு.
எல்லாருக்கும் வணக்கம். அந்த மாதிரி சபையை பார்த்தா எப்படி தெரியுது?
ஆமாமா, பார்த்தா எப்படி தூங்கும் சபை.
லட்சுமி கலாச்சாரம் மருந்த சபை.
ஆ ஆமா ஆமா
ஆஹ் இது தூங்குற சபை. நாலு பேர் கொண்ட சபையின், நாற்பது பேர் கொண்ட சபையின், நாலே பேருக்கு வச்சு ஒரு லைட் மட்டும் கட்டி வச்சா அதுவும் அந்த சபைக்கு முன்பு வந்து அம்மா நீ யாரு, உன் பேரு, உன் ஊரு, இதை புத்து கொள்ளுங்க வல்லநாடு, புத்து கொள்ளுங்க வல்லநாடு, பூஜை புரிந்து புகழ் பாடி, பூஜை புரிந்து புகழ் பாடி, போஜனம் மருந்து நம் நாடு, போஜனம் மருந்து நம் நாடு, இது புகழோடு.
ஆமா, அது சபை சபைதான். ஆமா, அம்மா நீ யார்? ஆமா. ஆ தன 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 தனதானே தன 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 தனதானே தனதா
புத்து கொள்ளுங்க வளநாடு, புத்து கொள்ளுங்க வளநாடு, பூஜை புரிந்து புகழ் பாடி, பூஜை புரிந்து புகழ் பாடி, போஜனம் மருந்து நம் நாடு,
வசனம் நம் நாடு.
போஜனம் மருந்து நம் நாடு, இது புகழோடு. ஆலய வசத்தோடு பாரு, ஆலய வசத்தோடு பாரு, அருள் கடமையை செய்வாரே.
அவர் அரு கடமையை செய்வாரே.
இந்த ஆலய வசத்தோடு பாரு, ஆலய வசத்தோடு பாரு, அருள் கடமையை செய்வாரே, அருள் கடமையை செய்வாரே, ஆதிநாராயணை தொடுவாரே,
இவர் அரு கடமையை செய்வாரே. இவர் ஆதிநாராயணன்.
நல்ல ஆதிநாராயணை தொடுவாரே அவர் அருளோ. அது மாதிரி வாழை வளர்க்கணும், வானுக்கம்பு தெரிக்கணும், கரும்பு இளநீரும், கண் திறந்தால் மணப்பாயும், அறுத்தால் அறுத்து வர, அறுத்ததால் கீழே ஒரு ஐங்குளத்தால் குடிகட்டும், கட்டு கலங்கான் கதிர்கள் உலக்காகும், ஆடு கட்டி புரடித்தால் மாலாத சென்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான பள்ளி திண்ணல் மாதிரி எம்ஜிஆர் நகரா இந்த எம்ஜிஆர் நகர்.
வாழை வளர்க்கணும், தெற்கினும் இளைஞரும் மடப்பாயும். ஆமா, கீழே கூடுகட்டும். ஆமா, உழக்கால் போரடித்தால் ஜன்னலண்டு எம்ஜிஆர் நகர்.
இந்த நகரத்தை வந்துக்கலையம்மா, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க அப்பா யாரு என்ன கேக்குறியா?
ஆமா ஆமா. ஆ பேர் என்ன? ஆமா அம்மா, நீங்க யார்?
சரி, ஆனவங்களா ஆவாதவங்களா?
திருமணம் ஆனவங்களா, திருமணம் ஆகாதவங்களா, புள்ள பெத்தவங்களா, புள்ள பெக்காதவங்களா சொன்னா தெரியும்.
சரி, ஆ ஜான் புள்ளியா இருந்தாலும் ஆம்பளை பொண்ணு மாதிரி பேச. கல்யாணம் ஆகி போச்சா, கல்யாணம் ஆகலையா, புள்ள பெத்துக்கிறியா, புள்ள பக்கலையா, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னா நீ என்னடி பண்ணுவேன்?
நான் ஆம்பளை அப்புறம் வேற ஏதாவது
இல்ல என்னடி பண்ணுவ நீ?
என்னங்க ஆடா பேசுதே வாயை மூடிட்டு பேச.
ஒன்ன சொல்லி குற்றம் இல்ல, அவங்கள சொல்லி குற்றம் கிடையாது. ஏன் தெரியுமா? என் புத்தி அந்த மாதிரி புத்தி.
ஆமாவா?
நான் என்ன உலகத்துல வந்த நான் பிறந்தேன்னா, நான் எந்த நேரத்துல இந்த பூலோகத்துல நான் பொம்பளை உரிமை எடுத்துடணும், நான் என்ன நான் பேசணும் இந்த பொன்மாட்டி பிள்ளை செய்யுது.
ஆமா ஆமா
நான் என்ன தான் கூத்தானுங்கிறேன், ஒரு சபையை சூத்து பங்காண்டி பேச தூங்கு ஏழு போறாத போய் ஏழு போடுறா போயிட்டே போடா போய் ஏழு போடாத.
ஆமா ஆமா ஆமா. வா வாரம் வேணாம் வேணாம் வேணாம்.
என்ன தான் ஒரு இலக்காரமா விடிஞ்சு போச்சு, ஆனா வீட்டுக்கு வீட்டுக்கு போகணும் கிடையாது. இலக்காரமா விடிஞ்சு போனாலும் இது மாதிரி என்னடா என் கூத்தாருன்னு சொல்லி சூத்த காட்டி போட்டு பாப்பா.
என்ன பண்றது?
மல்லிகா எழுப்பாத, மல்லிகாவை எழுப்படாத, தூங்கு தூங்குது, எழுப்படாத பையன் எழுப்படாத.
அது மூச்சுதாங்க என் பொண்டாட்டியா? என் பொண்டாட்டி மூச்சுதாங்கன்றா. ஏ ஏந்திரண்டியா
ஏந்திராண்டி வாடி போடி, ஏந்திராண்டி வாடி போடி, வாடி போடி வாடி போடி.
நல்லா குந்தாணி சூத்து மாதிரி போட்டு போட்டுங்கிற.
பாரு
ஏண்டா டேய்,
என்ன
அந்த
அந்தால பா அந்தால பாடுறா.
என்ன ஈஸ்வரர் யாரு
டேய் ஏங்க, அவன் தான் ஒருத்தன் சொல்றான், உங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறான் அந்த ஆளு.
அவர் செஞ்சுட்டு போல.
சரி, அதெல்லாம் விடு.
சரிங்க.
நல்ல முறையோடு நான் யாரு, என் பேர் என்ன, எங்க அப்பா யார் என்பது உனக்கு விளக்கம் தெரியுதா?
ஆமா. ஆ சரிங்க. ஆமா சொன்னா தெரியும்.
ஏன் தெரியாது?
ஆ ஆமா ஆமா ஆமா.
என் கூடவே இருக்கிற, என் கூட பேசுற, நான் எங்க போனாலும் என் கூட வந்து நிக்கிறேன். அப்ப என் பேர் தெரியாதா இருக்கு?
நான் சொன்னா அழகு தரும்.
சரா சரி சொல்லட்டுமா?
நீ உங்கள் வாயால் உரைத்தால் சபையோருக்கு தெரியும்.
ஒடிவாயே ஒடிவாயே ஒடிவாயே. பாரி. பரமாரா தலைக்கு பாரி இவள் ஆதி உமை நல்ல சக்தியான அம்மனோ வந்தே, நல்ல அம்மனோ வந்தே. அம்மா, பேதை பெருமை அறிவை தெருவை மங்கை மடந்த பேர் இளமை, இந்த ஏழு பருவத்தில் நான் மங்கை பருவத்தை அடைந்து அழகான ஒரு பெண்ணாக வந்து நிக்கிறேன்.
ஆமா ஆமா. மங்கை பருவனா?
பெரிய பொண்ணா.
ஆமா, எல்லாம் சின்ன பிள்ளை வந்து பெரிய பிள்ளை ஆவாங்க.
அது கிடையாது, புத்தியா பேசுற. மங்கை பருவம்னா ஒரு பெண்களுக்கு ஏழு பருவம்.
ஆமா,
ஆடவரா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தா ஆம்பளைக்கு ஏழு பருவம் தான்.
ஏழு பருவம் இல்லம்மா. எங்களுக்கு என்னென்ன பருவம்னு கேளு.
என்னென்ன பருவம்?
சித்ரா பருவம், ஆடி பருவம், வைகாசி, ஆவணி, புரட்டாசி பருவம்.
ம் சரி. ஆ சித்திரா சித்திரை போய் ஆடி போய் அப்புறம் வைகாசி வருதா?
கதை கேளு.
ஆ சொல்லு.
சித்திரை, ஆடி, வைகாசி, பொட்டாசி, பங்குனி, உத்தரம்,
ஆ ஆ ஆமா, இப்ப நம்ம பங்குனி ஊத்துற அதெல்லாம் மாத பருவங்கள்.
எல்லாம் பங்கனே எல்லாம்
அதெல்லாம் மாத பருவங்கள். ஆம்பளைய பிள்ளை பிறந்துட்டோம்னா பாலன், மீலி, மரவோன், மிரவோன், முடரை, முதுமகன், எக்காலை, அந்த மாதிரி ஏழு பருவங்கள்.
முதுமகன்.
ஒரு பெண்ணா பிறந்தா பேதை, பெருமை, அறுவை, தெருவை, மங்கை, மடந்த பேர் இளமை.
அப்படின்னா என்ன?
ஏன் தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, நல்ல தத்தக்கா ஒரு தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, நல்ல தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, நான் தானே நடக்கையில ரெண்டு காலு.
அப்படின்னா என்ன? ஆ தானே நடக்கையில ரெண்டு காலு.
தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, தானே நடக்கையில ரெண்டு காலு,
ஆ தானே நடக்கையில ரெண்டு காலு.
நான் தானே நடக்கையில ரெண்டு காலு.
ஆ தானே நடக்கையில ரெண்டு காலு.
இந்த உச்சி வேலி கையில மூணு காலு,
இந்த உச்சி வேறு கையில மூணு காலு.
இந்த உச்சி வேலி கையில மூணு காலு, சொந்த ஊருக்கு சொந்த ஊருக்கு போகையில பத்து காலு.
அந்த மாதிரி ஏழு பருவங்கள்ல இந்த மாதிரி ஒரே பாட்டுல முடிச்சு வச்சுட்டாங்க.
அது மாதிரி ஆ ஆமா வயது
முட்டி போடுற வயசு, நடக்கிற வயசு, நடந்து அப்படியே பெரிய பொண்ணா போற வயசு. பெரிய பொண்ணா இது வரைக்கும் சொன்னா தெரியல, ருது ஆவறது,
ருதுவாவத்துல இன்னா.
பெரிய மனுஷி ஆவறது,
ஆமா, எல்லாம் சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் ஆவாங்க.
மேஜர் மேஜர் ஆவறது,
ஆமா, எலெக்ஷன் பண்ணி மேட்ச் பண்ணுவாங்களே.
பெரிய பொண்ணு ஆவறது, ஏஜி அட்டன் பண்றது.
பெரிய பொண்ணு என்ன ஏஜ் அட்டன் பண்றதுன்னா என்ன?
என்னடி சொல்றது?
காய் வயசுக்கு வர பொண்ணுதான்.
கேள்றா.
ஏன் ஏன் மாமா மாமா ஒரே பொம்பளை பெரிய பொண்ணு ஆவறது என்ன சொல்லுவாங்க நீ?
ஆமா, அந்த உடனே அவன் கூலி வரும். ஆமா,
அவன சத்தமா சொல்லுவாங்க. அவன வயசுக்கு என்ன சொல்லுவாங்க? சத்தமா சொல்லியா?
வயசுக்கு வந்து சொல்றேன், வயசுக்கு வந்து
சத்தமா சொல்லியா? விஜயகுமாரே சொல்லு. விஜயகுமார்.
விஜயகுமாரா என்ன வேப்பா?
ஆ, பொம்பளை பெரிய பொண்ணு ஆவறதுன்னா, பொம்பளை பெரிய பொண்ணு ஆவறதுன்னா சொல்லு.
வயசுக்கு வந்து சொல்லு, வயசுக்கு வந்து சொல்லு, வயசுக்கு வயசுக்கு
காதுல வாங்கினியா?
என்னம்மா
ஆ, வயசு ருதுவா வருதுன்னு வயசுக்கு வயசுக்கு வருது.
ஏன் வயசுக்கு வராங்க?
காய் பூ பூ புடையுதுன்றா.
ஆமா, யாருக்கும் விட்டு வைக்காத. புட்டு கொடுப்பாங்களா உங்க உங்க ஆயா வீட்டுல உட்கார வச்சு அப்ப நீ பிறந்திருக்கவே மாட்ட, உங்க அம்மா உங்க அப்பா பிறந்திருக்க மாட்டாரு.
ஏன்? ஆ ஆ ஆ ஆ
அந்த சொல்லி உன் கதை சொல்லியிருப்பாங்க, தம்பி என்ன மூளையில நான் பெரிய பொண்ணா பிறகு என்ன மூளையில உட்கார வச்சு பச்சை கத்தால தட்டி, ஐயோ பச்சை கத்து கட்டி உலக்கெல்லாம் போடுவாங்க.
வேலி கட்டம் தோப்பு போடுவாங்களா? ஆ எனக்கு யாரும் போடலையா?
அது மாதிரி போட்டு கொடுத்தாங்க. உனக்கெல்லாம் போட மாட்டாங்க, புட்டு கொடுப்பாங்களே தெரியுமா?
புட்டு ஏன் புடாம கொடுக்கத்தானே?
அப்புறம் என்னடா சொல்றது உனக்கு சங்கமா இங்கே?
புடாம கொடுத்தா பத்தாது.
அப்புறம் என்ன தானே சொல்ற பெரிய பொண்ணா?
ஏமா அவன் ஏமா அவன் நல்லவகிட்ட சோறு வாங்கி தின்னானா அவன் நல்லா.
இருமா, என் காதல் சொல்லு, நான் கேட்டுக்கிறேன்.
ஏ பவுந்தமா
ஆ சரி விடு, கேக்குது.
கேக்குதா? இப்ப சொல்ல சொல்ல சொல்லு நீ.
வேணாம் வேணாம், சரி தெரிஞ்சு போய் விடா. அது பெரிய மனுஷன் ஆபத்து
ஆஹ் அந்த மாதிரி நான் பெரிய பொண்ணா ஆகிறதுக்கு முன்னாடி.
சாலையோ.